புதுப்பட்டி, நரியன் புதுப்பட்டி.
இந்த சாமி பேர்ண்ணா? ம் ம்.
முழுமையான பேரை சொல்லக்கூடாது, அது அம்பாள்னே நாங்கள் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம். சரிண்ணா சரிண்ணா. இந்த சாமியை பற்றி ஏதாச்சும் சொல்ல முடியுமாண்ணா?
இது இது வந்து சைவம், சுத்த சைவம். இது வந்து அசைவம் இதுக்கிட்ட வரவே கூடாது.
ம் ம். ம்.
இது பக்கத்துலேயே சன்னாசி, ஆஞ்சநேயர், இது மூ மூணும் சேர்ந்தது தான் அந்த சைவமாக தனியாக வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் நாங்கள் வந்து.
ம்.
ஒரு மாசி விட்டு ஒரு மாசி இது திருவிழா நடக்கும். பங்காளிகளுக்கு உண்டான தெய்வம் தான் இது வந்து, கிராம தெய்வம் கிடையாது இது வந்து.
ம்.
இது ஆதி காலத்திலேருந்து முன்னோர் காலத்திலேருந்து இதை கடைப்பிடிச்சாங்க. எப்படி கடைப்பிடிச்சாங்களோ, ஒரு மாசி விட்டு ஒரு மாசி இதுக்கு வந்து திருவிழா பண்ணுவாங்க. திருவிழா பண்ணும்போது மிக மிக ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவ்வளோ கூட்டங்கள் நிறையா இருக்கும். இந்த இடத்துல தாங்க முடியாத கூட்டங்கள் நிறையா இருக்கும். மற்றபடி இது அம்பாள் என்ன நினைக்கிறோமோ அதை வழங்கக்கூடிய அம்பா சக்தி இந்த அம்பாளுக்கு உண்டு. இது வந்து முன்னாடி நாங்கள் வந்து ஒரு கூடாரமாக வச்சு பச்சை கூடாரத்துக்குள்ளே தான் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்தது.
ம்.
இப்போ தற்காலிகமாக வந்து நாங்கள் வந்து எல்லாம் அந்த இளைஞர்கள்லாம் சேர்ந்து பங்காளியை பத்து ஒரு பங்காளியெல்லாம் சேர்ந்து இது ஒரு சிலையாக உருவெடுத்து நம்ம அதை செஞ்சு வணங்கி வந்தோம்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற போது இது வந்து ஒரு கற்பனையில் தான் உருவாக்கப்பட்ட சிலை தான் அந்த சிலை.
ம். ம்.
இதோட வரலாறு இன்னும் ஆணித்தனமாக உள்ளே போனோம்னா அது வந்து நம்மளுக்கே மேல் வந்து மீசிலுத்து போயிடும். அதை சொல்லக்கூடாது. அது ஒரு அப்பையிலேருந்து எங்கள் முன்னோர்கள், எங்கள் தாத்தா பாட்டன் அப்பையிலேருந்து சொல்லி கொடுத்துறது என்னென்னா, இதோட வரலாறை வந்து நீங்கள் சொல்லிடாதே, பேரை வந்து முழுமையான பேரை அது மாதிரி சொல்லிடாதே. விசி விசித்திரமான தெய்வம் அந்த தெய்வம் எங்களுக்கு. அது அதுக்கு இதுக்கு உண்டானவங்களும் இன்னும் கூத்தாச்சிப்பட்டி, இன்னும் கிராமம் ஏகப்பட்ட கிராமங்களில் நிறையா பேர் இருக்கிறாங்க. இப்போ ஒரு பௌர்ணமிக்கும் இதுக்கு அம்பாளுக்கு வந்து பொங்கல் வச்சு விசேஷம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ தற்காலிகமாக கொஞ்ச நாள் அந்த தண்ணி போக்குவரத்து மழை அதனால் பண்ண முடியாமல் இருந்துக்கிட்டு இருக்குது. இதையும் கண்டினியூ பண்ணணும்னு ஒரு முடிவில் இருக்குது.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.